தைப்பூசம் விரதத்தில் இன்றைக்கி பன்னெண்டாவது நாள். வழக்கம் போல் நாலு மணிக்கு எழுந்துச்சி குளிச்சுட்டு வெளியே வந்து சின்னதாக ஒரு கோலம் போட்டு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வேல்மாறலும் கந்த சஷ்டி கவசமும் படிச்சுட்டு விபூதி தண்ணியும் குடிச்சிட்டேன் நான். ஓம் சரவண பவ அப்படின்னு நூற்றி எட்டு தடவை எழுதி முடிச்சுட்டு இன்றைக்கி பூஜையை ஃபுல்லாக நல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என் பையனுக்கு லஞ்ச் பாக்ஸாக தக்காளி சட்னி அவரைக்காய் பொரியலும் கேட்டான், அதையும் செஞ்சு கொடுத்துட்டேன். அவனுக்கு பிடிச்சது நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவனும் நல்லபடியாக சாப்பிட்ருவான், நம்மளுக்கும் சாப்பிடல அப்படின்ற கவலையும் இருக்காது, மீதியும் எடுத்துன்னு வர மாட்டான். அவன் ஸ்கூலுக்கு கிளம்பும் போது எப்போவுமே எனக்கு முத்தம் கொடுப்பான், நானும் அவனுக்கு முத்தம் கொடுப்பேன். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அவனை அப்படியே அனுப்பி விட்டுட்டு மேலே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு செடிங்கனாலே அவ்வளோ உயிர் எனக்கு. அந்த செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு, வெள்ளை முடி வந்து நிறைய இருக்குது அப்படின்றதுனால மருதாணி பறிச்சுன்னு ஒரு ஹேர் பேக்காக போடலாம் அப்படின்னு எடுத்துன்னு வந்திருக்கேன். நாளைக்கு காட்டுறேன் என்னுடைய முடி வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.